நாமும் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, metarhizium அப்படிங்கிற ஒரு பூஞ்சான கொல்லியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த metarhizium அப்படிங்கிற ஒரு மருந்து பயோ மருந்து. இது எதை கொல்லுது அப்படின்னா, தென்னை மரத்தில் உள்ள வண்டுகளை கொல்ல இது உதவுது. மேலும் இதில் உள்ள என்னென்ன கிராப்புக்கெலாம் இதை அடிக்கலாம் அப்படிங்கிறத இந்த பாட்டிலே போட்டிருக்கான். அந்த வீடியோவை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த metarhizium அப்படிங்கிற ஒரு பூஞ்சான கொல்லி எப்படி செயல்படுது அப்படின்னா, இது வண்டு மேலே பட்ட உடனே அந்த ஈஸியாக கொன்னுருது. அது எப்படி கொல்லும் அப்படிங்கிறத அந்த படத்துலேயே போட்டிருக்கான். முக்கியமாக இந்த metarhizium தண்டு துளைப்பான் தண்டு துளைப்பான் வண்டுகளை கொல்ல நல்லா உதவும். தென்னை மரத்துலேயும் சரி, வாழை மரத்துலேயும் சரி இது நல்ல உதவியாக இருக்கும். இது வண்டு மேலே பட்ட உடனே அந்த வண்டை இது மேலே பூஞ்சானமாக மாறி அந்த வண்டையே இது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் இந்த மெட்டாரைசியம்ங்கிற பூஞ்சான். நாம் எதுக்கு பயோ மருந்தை சூஸ் பண்ணுதோம் அப்படின்னா, நல்ல நல்ல பூச்சிகளை இது எந்த தொந்தரவும் செய்யாது. முக்கியமாக கெட்ட பூச்சிகளை மட்டுமே இது கொல்லும். இது கூட கொஞ்சம் வடுதண்ணியை நம்ம எதுக்கு ஆட் பண்ணோம் அப்படின்னா, அது பசை போல் அது மேலே ஒட்டதுக்கு இது உதவும். இதை நம்ம ஸ்ப்ரேயரில் ஊற்றி அடிக்கும்போது அந்த பூஞ்சான கொல்லி அந்த பூச்சி மேலே பட்ட உடனே, முக்கியமாக வண்டு, நம்ம தென்னை மரத்துக்கு தான் இதை பயன்படுத்துதோம். இப்போ அந்த வண்டையை இது துளை போட ஆரம்பிச்சிரும். பட்ட உடனே சாகாது. ஆனால் மேலே பட்ட உடனே ஒரு ரெண்டு நாள் மூணு நாளில் அந்த வண்டு தானாகவே இறந்து போகும். உடனே உடனே சாகிறதுக்கு இது வந்து கெமிக்கல் மருந்து கிடையாது, இது பயோ. கொஞ்சம் நின்று செய்யும், ஆனால் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென்னை மரத்துக்கு நம்ம சாணி உரம் வைக்கும்போது என்ன செய்யலாம் அப்படின்னா, மெட்டாரைசியத்தை கொஞ்சம் அது மேலே தெளித்து விட்டுட்டோம் அப்படின்னா அதில் எந்த ஒரு புழு பூச்சியும் வராது. அது அப்படியே வந்தாலும் இந்த metarhizium அதை கொன்னுரும். இப்போது நம்ம கொய்யாவுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது நல்ல உதவியாக இருக்குது, நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தென்னை மரத்தை நம்ம மேலே இருந்து கீழே வரைக்கும் நம்ம ஸ்ப்ரே பண்ணி விடுதோம். இது சின்ன மரம்தான், அதனால நம்ம கீழே இருந்தே நம்ம ஸ்ப்ரே பண்ணுதோம். இப்படி ஸ்ப்ரே பண்ணுறதுனால இதில் உள்ள வண்டு வந்து மேலே பட்ட உடனே இது அழிஞ்சு போகும். இப்போ பாருங்கள், நம்ம தென்னை மரத்தில் தண்டை வந்து துளைச்சிருக்கு. அதனால நம்ம மெட்டாரைசியத்தை நம்ம அடித்து விடுதோம். இதில் வண்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த மருந்து மேலே பட்ட உடனே அது செயல்பட ஆரம்பிச்சிடும். அந்த குருத்தை கூட அந்த வண்டு வந்து தாக்கியிருக்கு. அதனால் இது சின்ன மரம்னால நம்ம கீழே இருந்தே அந்த குருத்துக்கு நேரியாக நம்ம ஸ்ப்ரே பண்ணுதோம் இந்த மெட்டாரைசியத்தை. தென்னை மரம் வச்சுருக்கவங்க இந்த மெட்டாரைசியத்தை வாங்கி யூஸ் பண்ணலாம். இதை எப்படி கலக்கணும் அப்படின்னா, ஒரு லிட்டருக்கு பத்து எம்எல், பத்து லிட்டருக்கு நூறு எம்எல் தண்ணியில் கலந்து அடிக்கணும். கூடவே வடுதண்ணி யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது பசை மாதிரி செயல்படும். குப்பை சாணி போடும்போது இந்த மெட்டாரைசியத்தையும் கலந்து நம்ம யூஸ் பண்ணலாம். கடையில் பவுட்ராகவும் வாங்கலாம், லிக்யூடாகவும் வாங்கலாம்.